சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. நார்மலாக நமக்கு ஒரு ப்ராப்ளம்னா ஓகே, கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், ஐயோ இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அதுவும் இந்த இச்சிங் வந்துடுச்சுன்னா எந்த ஒர்க்குமே என்னால் பண்ண அளவுக்கு எனக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. அதுவும் இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் வந்தால் பேசிக்காக இருக்கக்கூடிய ட்ரை ஸ்கின்ல ஸ்டார்ட் ஆகி கண்டினியூஸாக நமக்கு இச்சிங் தரக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய எக்ஸிமா வரைக்கும் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி சரும பிரச்சனைகளை நம்ம எப்படிங்க கையாளுவது, இதையும் நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்னங்க பண்ணலாம்? பொதுவாக டிப்ரெஷன் ஆகாதீங்க, எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் அதை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு இது பயன்படுதுங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மெடிசன்ஸை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். டயட் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. நார்மலாக நமக்கு ஒரு ப்ராப்ளம்னா ஓகே, கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்கலாம். ஆனால் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது. நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், ஐயோ இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அதுவும் இந்த இச்சிங் வந்துடுச்சுன்னா எந்த ஒர்க்குமே என்னால் பண்ண முடியலைங்க. திடீர் திடீர்னு எனக்கு வந்து இச்சிங் வருது, என்னால் எந்த ஒர்க்லையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. அதுவும் இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் வந்தால் பேசிக்காக இருக்கக்கூடிய ட்ரை ஸ்கின்ல ஸ்டார்ட் ஆகி கண்டினியூஸாக நமக்கு இச்சிங் தரக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய எக்ஸிமா வரைக்கும் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி சரும பிரச்சனைகளை நம்ம எப்படிங்க கையாள்வது? ஸோ உங்களுக்கு நார்மலாக ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எதனால் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வருது தெரியுங்களா? நம்மளோட டயட் தாங்க. டயட்டை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா ஸ்கின் ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இதில் இந்த எக்ஸிமா அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒரு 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 சிலர் என்கிட்ட வந்து கேட்குறாங்க, டாக்டர் இது சாதாரணமான ஸ்கின்ல வரக்கூடிய ஒரு இச்சிங் தானே அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை இது எக்ஸிமாவா, நான் நெட்லலாம் பார்த்துட்டேன், எக்ஸிமா மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே எனக்கு இருக்கே, அப்போ இது க்யூர் பண்ணவே முடியாதா, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குமா, எவ்வளோனா நான் மெடிசன் எடுக்கணும், இப்படியெல்லாம் கேட்குறீங்க. ஸோ இந்த ஸ்கின்ல உங்களுக்கு எக்ஸிமானா அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த அட்டோபிக் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக ஸ்கின்ல வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இது என்னென்னா இச்சிங் இருக்கும், மைல்டாக ஒரு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் உங்கள் ஸ்கின்ல தெரியுங்க. ஒரு அந்த இடத்துல மட்டும் டார்க் பேச்சஸ் இருக்கும், லேசான ஒரு அரிப்பு இருக்கும். இதுலேயே டிஸ்காய்டு டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்கிறது எப்படின்னா ரவுண்ட் ரவுண்டாக ஒரு பேச்சஸ் இருக்கும். இதுலேயும் ஒரு டைப் பார்த்தீங்கன்னா ரிங்வாம் அப்படின்னு சொல்கிற படர் தாமரை நல்லா வந்து உங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த படர் தாமரை அப்படின்னு சொல்கிறது இதில் இன்ஃபெக்ஷன்னாலையும் இது ஏற்படுது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்னாலையும் உங்களுக்கு வரும்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா நல்ல வியர்வை வரக்கூடிய இடத்துல வருங்க. ஸோ அண்டர் பிரெஸ்டில் பெண்களாக இருக்கும்பொழுது ஸோ மார்பகத்துக்கு கீழே வர்றது, ஆம்பிட்ஸில் வரும், அக்குள் பகுதியில் வர்றது, க்ராயின் ரீஜியில், தொடை இடுக்கில், முதுகு சுற்றி, இல்லை டைட்டாக நம்ம ட்ரெஸ் வியர் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஏற்பட்டு இச்சிங் ரொம்ப சிவியராக இருக்கும். கை வச்சாலே அப்படியே எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த இச்சிங்னால, இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால், எக்ஸிமானால பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. இதில் உள்ளங்கை உள்ளங்காலில் அதிகமான ஒரு வெடிப்புங்க. ஸோ இந்த வெடிப்பு பார்த்தோம்னா ரொம்ப டீப்பாக இருக்கிற மாதிரி கட்டுண்டு மாதிரியே இருக்கும் நமக்கு. ஸோ அதிலிருந்து கொஞ்சம் நமக்கு ப்ளீடிங் ஏற்படுறத பார்க்கலாம். ஸோ அப்போது உள்ளங்கையிலையும் சரி உள்ளங்கால்லையும் சரி அதிகமான ஒரு ட்ரைனஸ் ஏற்பட்டு வறட்சி தன்மை ஏற்பட்டு அதனாலேயும் உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வர்றது பார்க்கலாம். இதில் எக்ஸிமா அப்படின்னு செபோரிக் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு டைப் தான். என்னென்னா இந்த கால்கள்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், தலையில் ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்கிற மாதிரி, அரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது சொரியாசிஸா இல்லை எக்ஸிமாவான்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லேயே நம்மளை கொண்டு போயிடும். ஸோ அப்போது இதையும் நம்ம வந்து கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்னங்க பண்ணலாம்? பொதுவாக டிப்ரெஷன் ஆகாதீங்க எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் நம்ம பண்ணுறோங்க. ரொம்ப நாளாக நீங்கள் டிப்ரெஷன் இருந்தீங்கன்னா சரும நோய்கள் ஏற்படுது. இல்லை சரும நோயினால் அதிகமாக டிப்ரெஷன் ஆனீங்கன்னா அது க்யூர் ஆகவே ஆகாது. ஸோ இது ரெண்டுமே நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஒன்ஸ் நமக்கு வந்து ஒரு சரும பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, டயட் என்ன அப்படின்றத பார்த்து மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய முதல் விஷயம். இரண்டாவதாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்லீப். நைட் டைமில் நல்ல ஒரு தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அந்த சர்க்காடியன் ரிதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, டே அண்ட் நைட்டில் பாடியில் டே டைமில் இதெல்லாம் நடக்கணும், நைட்டில் தூக்கத்தில் இதெல்லாம் நடக்கணும்னு நம்ம பாடி வந்து தெரியும். அந்த பயாலஜிக்கல் கிளாக் வந்து நார்மலாக தான் இருக்கும். நம்ம அதை சேஞ்ச் பண்ணும்போது தான் உங்கள் உடலில் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீராத ஒரு பிரச்சனையாக மாறுது. அது இரவு நேரத்தில் உறக்கம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர் 3, நார்மலாக நீங்கள் ஒரு ஸ்கின் டிசீஸ் இருக்குன்னா எந்த டைப் ஆஃப் மெடிசின்ஸ் நீங்கள் எடுத்தாலும் ஓகே, ஆனால் இந்த டயட்டை ரெகுலராக எந்த டாக்டர்ஸ்னாலும் இதுதாங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் சீக்கிரம் சரியாயிடுங்க. அப்படி அவாய்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு சீ ஃபுட்ஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த நான்வெஜ் அவாய்ட் பண்ணால் இன்னும் சீக்கிரம் நமக்கு சரியாகும். சீ ஃபுட்ஸ், கடல் சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் தவிர்த்துக்கோங்க. சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், எலுமிச்சை, ஆரஞ்சு, கருப்பு திராட்சை இது எல்லாம் சாப்பிட்றீங்களா, கொஞ்சமாக நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கரப்பான் பதார்த்தம்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. என்னென்னா இந்த திணை இருக்கு இல்லைங்களா, திணை, சாமை, கேழ்வரகு, கம்பு, இது சாப்பிட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு சருமத்தில் அரிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சருமத்தில் ஏற்படக்கூடிய இந்த அரிப்பை நம்ம சரி செய்யறதுக்கு இந்த கரப்பான் பதார்த்தங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்களேன். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அரிப்பு குணமாகுது. இதற்கு சிறந்த மூலிகைகளாக நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துறது என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் மெடிசன் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சரும சாந்தி சூர்ணம். இதில் உண்மையிலுமே நம்ம உடலில் சிஃப்லிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையே சரி செய்யக்கூடியது. ஸோ இந்த மெடிசனை நீங்கள் எடுக்கும்போது பேசிக்காக உங்கள் முகத்தில் முகப்பரு ஏற்படுது இல்லைங்களா, அதில் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் பெரிய பெரிய கட்டிகள் மாதிரி வரும். அதை சரி செய்கிறதுக்கும் அதே மாதிரி சருமத்தில் ஏற்படக்கூடிய விட்டிலிகோ அப்படின்னு சொல்கிற வெண்புள்ளிகள் இருக்கும், அதை சரி செய்யறதுக்கும் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா கரப்பான் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்குது, இல்லை வெட் எக்ஸிமா இருக்குது. ஸோ சிலருக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து நீராக வடிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு இது பயன்படுதுங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த மெடிசன்ஸை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும். டயட் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றது, உப்பு சார்ந்த உணவுகள் எடுக்கிறது, நல்லா ஆயில் டீப் ஃப்ரை பண்ணி நம்ம ஆயில் சாப்பிட்றோம் இல்லைங்களா, இதை எல்லாமே தவிர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரும பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, எக்ஸ்டர்னலாக நான் என்ன சோப் யூஸ் பண்ணலாம், என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. பெஸ்ட்டாக பார்த்தோம்னா இயற்கையாக இருக்கக்கூடிய தலைக்கு வந்து உசில பொடி பயன்படுத்திக்கோங்க. உடலுக்கு பொறுத்த வரைக்கும் நலங்கு மாவு பொடியை பயன்படுத்திக்கலாம். இப்போ நலங்கு மாவு பொடி இல்லை பஞ்சகல்ப குளியல் பொடி வாரம் ஒரு முறை, அதை எப்படி பயன்படுத்துறதும் நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாரம் ஒரு முறை பஞ்சகல்ப குளியல் பொடியை பயன்படுத்திட்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காதீங்க, நைட் நல்லா தூங்குங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டயட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான இந்த சித்தா மெடிசன்ஸை நம்ம எடுத்துக்கும்போது முக்கியமாக பார்த்தோம்னா ரொம்ப ஸ்கின் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. நைட்டு தூங்கும்போதும் லைட்டாக கொஞ்சம் அருகன் தைலம் பயன்படுத்துங்க. லேசாக ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஸோ சருமம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கும். முக்கியமாக பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கான மெடிசன்ஸும் சித்தாவில் இருக்குது. ஸோ அதை எடுக்கும்போதும் கூடிய விரைவில் சரும பிரச்சனைகள் நமக்கு குணமாகும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.